விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி நாகூம் அதிகாரம் 3. இரத்த கரைபடிந்த நகருக்கு ஐயோ கேடு! அங்கு நிறைந்திருப்பதெல்லாம் பொய்களும் கொள்ளை பொருளுமே. சூறையாடலுக்கு முடிவே இல்லை. சாட்டையடிகளின் ஓசை, சக்கரங்களின் கிரீச்சிடும் ஒலி, தாவி பாயும் புரவிகள், உருண்டோடும் தேர்கள், குதிரை வீரர்கள் பாய்ந்து தாக்குகின்றனர். வாள் மின்னுகின்றது, ஈட்டி பளபளக்கின்றது. வெட்டுண்டவர்கள் கூட்டமாய் கிடக்கின்றனர். பிணங்கள் குவிந்து கிடக்கின்றன. செத்தவர்களுக்கு கணக்கே இல்லை. அந்த பிணங்கள் மேல் மனிதர் இடறி விழுகின்றனர். அழகும் கவர்ச்சியும் நிறைந்தவளாய் தன் வேசித்தனங்களால் மற்ற வேற்றினத்தாரையும் தன் மயக்கும் கவர்ச்சியால் பல இனங்களையும் ஏமாற்றிய அந்த விலைமகளின் எண்ணற்ற வேசித்தனங்களே இதற்கு காரணம். இதோ படைகளின் ஆண்டவர் கூறுகிறார், உனக்கு எதிராக நான் எழும்புவேன். நீ உடுத்தியிருக்கும் ஆடையை உன் முகத்துக்கு மேலாக தூக்குவேன். மற்ற வேற்றினத்தார் உன் திறந்த மேனியையும் அரசுகள் உன் அவமானத்தையும் பார்க்கும்படி செய்வேன். அருவருப்பானவற்றை உன் மீது எறிவேன். உன்னை இகழ்ச்சியுடன் நடத்தி பகடி பொருள் ஆக்குவேன். உன்னை நோக்குவோர் எல்லாரும் உன்னிடமிருந்து பின்வாங்கி, நினிவே பாழாய் போனது, அவளுக்காக புலம்புவோர் யாரேனும் உண்டோ என்று சொல்வார்கள். உன்னை தேற்றுவோரை எங்கே தேடுவேன்? நைல் நதியின் கரையருகில் நீரால் சூழப்பட்ட கடலை அரணாகவும் தண்ணீரை மதிலாகவும் கொண்ட தீப்சு நகரை விட நீ சிறப்புற்று இருந்தாயோ? எத்தியோப்பியாவும் எகிப்தும் அந்த நகருக்கு வலிமையாயிருந்தன. அதன் வலிமைக்கோ எல்லை இல்லை. பூத்தும் லிபியாவும் அதற்கு துணையாயிருந்தன. இருந்தும் அதன் மக்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு அடிமைகளாய் நாடு கடத்தப்பட்டனர். அதன் குழந்தைகள் தெருக்கள் தோறும் மோதி அடிக்கப்பட்டனர். அதன் உயர்குடி மக்கள் மேல் சீட்டு போடப்பட்டது. அதன் பெரிய மனிதர் அனைவரும் சங்கிலிகளால் இறுக கட்டப்பட்டனர். நீயும் குடிவெறியில் மயங்கி கிடப்பாய். நீயும் உன் பகைவனிடமிருந்து தப்புமாறு புகலிடம் தேடி அலைவாய். உன் அரண்கள் யாவும் முதலில் பழுத்த கனிகள் நிறைந்த அத்தி மரங்களுக்கு ஒப்பானவை. அந்த மரங்களை பிடித்து உலுக்கும்போது பழங்கள் தின்பதற்கு வாயில் விழும். உன் போர் வீரர்கள் உன் பெண்களை போன்றவர்களே.
உன் நாட்டு வாயில்கள் பகைவர்களுக்காக திறந்து கிடக்கின்றன. உன் தாழ்பாள்கள் நெருப்புக்கு இரையாயின. முற்றுகை நாள்களுக்காக தண்ணீர் சேமித்து வை. உன்னுடைய அரண்களை வலிமைப்படுத்து. களிமண்ணை பிசைந்து சேராக்கு. செங்கல் அறுக்க சட்டங்களை எடு. ஆயினும் நெருப்பு உன்னை விழுங்கும். வாளால் நீ வெட்டுண்டு மடிவாய். வெட்டு கிளி போல் அது உன்னை விழுங்கிவிடும். வெட்டு கிளி போல் நீங்கள் பலுகுங்கள். பச்சை கிளி போல் நீங்கள் பெருகுங்கள். விண்மீன்களை விட மிகுதியாக உன் வணிகர்களை பெருகச் செய்தாய். இந்த வெட்டுக்கிளிகள் இறக்கையை விரித்து பறந்தோடிவிடும். உன் காவல் வீரர்கள் பச்சை கிளிகளுக்கும் உன் அரசு அலுவலர் வெட்டுக்கிளி கூட்டத்திற்கும் ஒப்பானவர். குளிர்ந்த நாளில் அவை வேலிகள் மேல் உட்கார்ந்துள்ளன. கதிரவன் எழுந்ததும் பறந்தோடி விடுகின்றன. அதன்பின் அவை இருக்குமிடம் யாருக்கும் தெரியாது. அசிரிய மன்னனே, உன் ஆயர்கள் துயில் கொண்டனர். உன் படைத்தலைவர்கள் உறக்கத்தில் ஆழ்ந்தனர். கூட்டிச் சேர்க்க யாருமின்றி உன் மக்கள் மலைகளில் சிதறிப் போயினர். உன் காயத்துக்கு மருந்தில்லை. உன் புண் குணமாகாது. உன்னை பற்றிய செய்தி கேட்கும் யாவரும் கை கொட்டுவர். ஏனெனில் உன் இடைவிடாத கொடுமையால் துன்புறாதவர் ஒருவரும் இல்லை. அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.